தங்கும் விளையும் கன்னடம் நல் ஆந்திரம் அசாம் மராட்டி ராஜஸ்தான் பாஞ்சாலமும் சேர்ந்து அமைந்த தேசம் எங்கள் அன்னை பூமி பாரதம் இந்திய நாடு என் வீடே இந்தியன் என்பது என் பேரே இந்திய நாடு என் வீடு இந்தியன் என்பது என் பேரே ராகவ ராஜாராம் பதீதபாவன சீதாராம் ராகவ ராஜாராம் பதீதபாவன சீதாராம் நடனங்கள் ஆடுங்கோ சுந்தரலுங்கில் பாடுங்கோ குச்சிப்புடி நடனங்கள் ஆடுங்கோ சே முகணங்கா பாடுங்கோ பாடுங்கோ மைசூரு ஏனி இல்லை நோடு எங்களூரு மைசூர் ஏி ஏனு இல்லை நோடு மைசூரு படைச்சோன் படச்சோன் எங்கள் படைச்சோன் அல்ல எங்கள் அல்ல அல்லா அல்ல படைச்சோன் படச்சோண் எங்கள் படைச்சோன் அல்ல

Allah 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 பஞ்சாபாலோ தங்க கலசம்பூர் கோவில் எங்கள் ஊரில் ஆஹாக்கே ஆஹேக்கே ஆஹே ஆஹே ஆஹ்

பேசி பழகும் பேசி பழகும் கிள்ளைகள் சத்தியம் எங்கள் சமத்துவம் எங்கள் கீதம் வருவதை பகிர்ந்து என்போம் வந்தே மாத்தரம் வந்தே மாத்தரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம்

வந்தே மாதரம் வந்தே மாதரம் வாழ்க பாரதம் வலக தமிழகம்